நண்பர்களே, இந்த ஊர் பாருங்க, சியாலுலாய் ஸ்வீசியா, அழகாக இருக்கு பாருங்க. இது ஒரு கவர்மெண்ட் காலேஜுங்க, காலேஜ் நினைக்கிறேன். இந்த ஊரில் இருக்கிற பேருந்துகள் எல்லாம் மஞ்சள் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் லித்தியானாவில் ஒவ்வொரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி பேருந்துகள் டிசைனில் கலரில் இருக்கும். அழகாக இருக்குது. இந்த சியாலுலாயோட அதனுடைய பேரை, அந்த ஊரோட பேரை போட்டிருக்காங்க. பக்கத்தில் வேறு ஏதோ பேர் போட்டிருக்காங்க, என்னன்னு தெரில. இந்த லாங்குவேஜில் போட்டிருக்காங்க, லித்துவேனியன் லாங்குவேஜில். அழகாக இருக்குங்க உண்மையிலே. அழகான சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. ஒரு 360 டிகிரி இந்த சிட்டி சென்டர்லேருந்து நான் உங்களுக்கு எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். நல்ல கிளைமேட் உண்மையிலே எனக்கு. ரொம்ப குளிர் இல்லை, ரொம்ப வெயில் இல்லை, குளு குளுன்னு இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு போர் வீரன் குதிரையில் போருக்கு போகிற மாதிரி இருக்கு, பெரிய முழக்கமிட்டு கொண்டு. அழகாக இருக்குங்க. நான் இப்போ இந்த ஊரோட சிட்டி சென்டரில் இருக்கேன். இன்னும் நிறைய இடம் இருக்குது சைட் சீயிங் பார்க்கறதுக்கு. வாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் சேர்ந்து. ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இந்த ஓவியத்தில் இருக்கிறது யார், அவங்க பேர் எதுவும் இங்கே மென்ஷன் பண்ணல. மென்ஷன் பண்ணலாம் கூட நல்லா தான் இருக்குங்க. மரங்கள்லாம் இன்னும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வராங்க. இலை பூக்களை வைக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. இங்கே பாருங்க, அழகான ஒரு பட்டர்ஃப்ளை ஓவியம், பட்டாம்பூச்சிகளுடைய ஓவியத்தை வரைஞ்சிருக்காங்க. கிரியேட்டிவாக இருக்கு பாருங்க. சுவர் முழுவதும் பட்டாம்பூச்சிகள். உண்மையாக அழகாக இருக்கு. இந்த ரைட் சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டுப்பூச்சி இருக்கு பாருங்க. ஒரு பட்டுப்பூச்சியை வச்சு அவங்களுடைய டெக்ஸ்ட் கொஞ்சம் இருக்குது, அது என்னன்னு தெரியல, ஏதோ சொல்ல வராங்க. இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பட்டாம்பூச்சி யூனிக்காக இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது எங்களுடைய ஃப்ளாக் நினைக்கிறேன், பால்டிக் ஸ்டேட்ஸோட ஃப்ளாகாக என்னன்னு தெரியல. எல்லா ஊர்லேயும் நான் பார்த்தேன் ஆக்சுவலாக அந்த ஃப்ளாக். ஆனால் லித்துவேனியோட ஃப்ளாக் கிடையாது, லித்துவேனியா ஃப்ளாக் வேறு மாதிரி இருக்கும். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye bye.